Hello friends, welcome back to English Karkalam. இன்றைக்கி நம்ம வீடியோவில் Small English Sentences பார்க்கலாம். அண்ட் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்பர் ஒன், வெளிப்படையாக சொல்லு. Say openly. வெளிப்படையாக சொல்லு. Say openly. வேகமாக நகருங்க. Move quickly. வேகமாக நகருங்க. Move quickly. நான் களைச்சு போயிட்டேன். எனக்கு ரொம்ப களைப்பாக இருக்கு. I am exhausted. I am exhausted. எனக்கு சங்கடமாக இருக்கு. I am embarrassed. I am embarrassed. மறைக்காத. Don't hide. மறைக்காத. Don't hide. சண்டை போடாத. Don't scuffle. சண்டை போடாத. Don't scuffle. நான் கிளம்புறேன். I am leaving. நான் கிளம்புறேன். I am leaving. ஒழுங்கா நடந்துக்கோ. Behave properly. ஒழுங்கா நடந்துக்கோ. Behave properly. நாளைக்கு சீக்கிரமா வா. Come early tomorrow. நாளைக்கு சீக்கிரமா வந்துரு. Come early tomorrow. வீட்டுக்கு போ. Go home. வீட்டுக்கு போ. Go home. சத்தமாக பேசாத. Don't talk loudly. சத்தமாக பேசாத. Don't talk loudly. என்னை மறந்துடாத. Don't forget me. என்னை மறந்துடாத. Don't forget me. Forget அப்படின்னா மறப்பது. மீ மீன்ஸ் என்னை. சீக்கிரமாக திரும்ப வந்துரு. Come back soon. சீக்கிரமாக திரும்பவும் வந்துரு. Come back soon. இங்கெல்லாம் கத்தாதீங்க. இங்கே யாரும் கத்தாதீங்க. Don't shout here. Don't shout here. இங்கே கவனிங்க. Pay attention here. இங்கே கவனிங்க. Pay attention here.
நான் சரி பார்க்கிறேன். Let me check. நான் சரி பார்க்கிறேன். Let me check. இது என்னோடது. It's mine. இது என்னோடது. It's mine. Mine means என்னுடையது. தேவையில்லை. Not required. தேவையில்லை. Not required. நம்ம பேசலாம். Let's talk. Let's talk. ஒழுங்கா உட்காரு. Sit properly. ஒழுங்கா உட்காரு. Sit properly. நான் தூங்க போகணும். I have to go sleep. நான் தூங்க போகணும். I have to go sleep. அவனை விளையாட விடு. Let him play. அவனை விளையாட விடு அல்லது அவன் விளையாடட்டும். Let him play. இதெல்லாம் ஒத்துக்க முடியாது அல்லது இதையெல்லாம் ஏற்றுக்க முடியாது. It's not acceptable. It's not acceptable. யார் பலூனை உடைச்சது? Who blasted the balloon? யார் பலூனை உடைச்சது? Who blasted the balloon? என்னை தொந்தரவு பண்ணாத. Don't annoy me. என்னை தொந்தரவு பண்ணாத. Don't annoy me. இந்த புத்தகம் கிழிஞ்சிருச்சு. This book is torn. இந்த புத்தகம் கிழிஞ்சிருச்சு. This book is torn. Torn அப்படின்னா கிழிஞ்சு போச்சு அப்படின்னு அர்த்தம். பயப்படாத. Don't be afraid. Don't be afraid. Afraid அப்படின்னா பயம். சூப்பர் மார்க்கெட்டில் இருந்து பால் வாங்கிட்டு வாங்க. Bring milk from supermarket. Bring milk from supermarket. காட்டாத. Don't show it. காட்டாத. Don't show it. வழியே இல்லை அல்லது கிடையவே கிடையாது. No way. No way. பாத்திரங்களை எல்லாத்தையும் கழுவிரு. பாத்திரங்களை கழுவு. Do the dishes. Do the dishes.
காலியாக இருக்கிற கப்பை எல்லாத்தையும் இங்கே இருந்து எடுத்துட்டு போயிரு. Clear away the empty cups. Clear away the empty cups. துணியை காய போட்டுரு. Hang out the clothes. Hang out the clothes. நான் அயன் பண்ணிட்டுருக்கேன். I'm doing the ironing. நான் அயன் பண்ணிட்டுருக்கேன். I'm doing the ironing. எடுத்துட்டு போங்க. Take it away. இதை இங்கேருந்து எடுத்துட்டு போங்க. Take it away. இப்போ என்ன? What now? இப்போ என்ன? What now? உங்களால் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுங்க. Try your best. Try your best. அங்கே போங்க. Go over there. அங்கே போங்க. Go over there. இன்னைக்கு மட்டும்தான். Today only. இன்னைக்கு மட்டும்தான். Today only. இன்னைக்கு நைட்டு. Tonight. Tonight. ஏதாவது பேசு. Speak up something. ஏதாவது பேசு. Speak up something. என்னை வேலை பார்க்க விடு அல்லது நான் வேலை பார்க்கணும். Let me work. Let me work. அடிக்காத. Don't hit. அடிக்காத. Don't hit. ரொம்ப தூரம் போயிராத. Don't go too far. ரொம்ப தூரம் போயிராத. Don't go too far. Too far அப்படின்னா ரொம்ப தூரம். யார் இதை உடைச்சது? Who break it? யார் இதை உடைச்சது? Who break it? எனக்கு பதில் வேணும். I need answer. எனக்கு பதில் வேணும். I need answer. நான் அப்படி ஃபீல் பண்ணலை. நான் அந்த மாதிரிலாம் நினைக்கல. I don't feel so. I don't feel so.
நான் உன் கூட இருக்கேன். I am with you. I am with you. அவளை வீட்டில் விட்டுரு. Drop her home. அவளை வீட்டில் விட்டுரு. Drop her home. எனக்கு உங்களை தெரியும். I know you. எனக்கு உங்களை தெரியும். I know you. அவளுக்கு பணம் தேவைப்படுது. She needs money. அவளுக்கு பணம் தேவைப்படுது. She needs money. என்ன அங்கே கூட்டிட்டு போ. Get me there. என்னை அங்கே கூட்டிட்டு போ. Get me there. எங்களோட வாங்க. Come with us. Come with us. அவரை உள்ளே கூட்டிட்டு வாங்க. Bring him in. அவரை உள்ளே கூட்டிட்டு வாங்க. Bring him in. நான் கோவப்படலை, நான் கவலைப்படுறேன். I'm not angry. I'm sad. I'm not angry. I'm sad. தயக்கப்படாத அல்லது தயங்காத. Don't be hesitate. Don't be hesitate. அங்கே இல்லை. Not there. அங்கே இல்லை. Not there. டீயை சூடு பண்ணு. Heat up the tea. Heat up the tea. என்னோட கையை பிடிச்சுக்கோ. Hold my hand. என்னோட கையை பிடிச்சுக்கோ. Hold my hand. உனக்கு யார் கற்றுக் கொடுத்தது? Who taught you? உனக்கு யார் கற்றுக் கொடுத்தா? Who taught you? அவளுக்காக. For her. For her. அவங்களுக்காக அல்லது அவைகளுக்காக. For them. For them. நமக்காக அல்லது எங்களுக்காக. For us. For us. எனக்காக. For me. For me. யாருக்காக? For whom. For whom. அத என்கிட்ட கொடு. Give me that. அதை என்கிட்ட கொடு. Give me that. அத சமமா பிரிங்க. Divide it equally. Divide it equally.
பொறாமப்படாத. Don't be jealous. பொறாமப்படாத. Don't be jealous. Jealous means பொறாமை. அதை இங்கே கொண்டு வா. Bring it here. அதை இங்கே கொண்டு வா. Bring it here. உண்மையை ஒத்துக்கோ. Admit the truth. Admit the truth. யாராவது. Anyone. Anyone. யாரோ. Somebody. Somebody. நீங்கள் ரெண்டு பேரும். Both of you. நீங்கள் ரெண்டு பேரும். Both of you. மூடிய திற. Open the lid. Open the lid. Lid means மூடி. அவன் பொய் சொல்கிறான். He tells a lie. அவன் பொய் சொல்கிறான். He tells a lie. கீழே வா. Come downstairs. Come downstairs. என்றென்றும். Forever. Forever. இங்கே பாரு. Look here. இங்கே பாருங்க. Look here. சமீபத்தில். Recently. Recently. நீ ஒரு பெரும் தீனி தின்பவள். அதாவது எப்போ பார்த்தாலும் நிறைய சாப்பிடுவாங்க இல்லையா, அவங்கள you are a glutton. You are a glutton. Friends, இப்போ உங்களுக்கான ஒரு சின்ன அசஸ்மெண்ட். இப்போ நான் கேட்குற இந்த இங்கிலீஷ் வேர்ட்ஸ்க்கு தமிழில் என்ன வரும் அப்படிங்கிறத கெஸ் பண்ணுங்க. Number one, embarrassed. Embarrassed. Number two, hesitate. Hesitate. Number three, jealous. Jealous. இதோட ஆன்சர்ஸை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுடைய லைக்ஸ் மூலமாக சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.